தூத்துக்குடி மாவட்டத்துல வைகுண்டம் அப்படின்ற ஒரு ஊருக்கு பக்கத்துல Ariyanayagipuram அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தங்க கணேஷ் அப்படின்ற ஒரு நபர் இருக்காரு. அந்த நபரோட ஒரு பையன், அவரோட பேரு தேவேந்திரன், வயசு பதினேழு, பதினொன்னாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, லீவுக்கு ஊருக்கு வந்திருக்கான். ஊருக்கு வந்துட்டு திரும்ப ஸ்கூலுக்கு போறதுக்காக பஸ்ல ஏறி டிராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பஸ்ஸை மூணு பேர் பைக்கில் ஃபாலோ பண்ணி பை பஸ்ஸை நடு ரோட்ல பட்ட பகல்ல நிப்பாட்டி அந்த பையனை டேய் கீழே இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்க வச்சு பஸ்ஸுக்கு முன்னாடி பட்ட பகல்ல மூணு பேர் அவனை அருவாளை வச்சு வெட்டியிருக்காங்க. வெட்டுனதுல அந்த பையனோட ஆறு விரல் தனியா போயிடுச்சு. தலையில வெட்டு, காலில் வெட்டு, உடம்பு ஃபுல்லா வெட்டு. ஸோ ஒரு பதினொன்னாவது படிக்கிற பையனை அருவாளை வச்சு வெட்டுற அளவுக்கு என்ன பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்குன்னா அதை லாஸ்டா பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த தென் மாவட்டங்கள்ல இந்த ஜாதி வெறியிலையும் இந்த கொலை வெறி தாக்குதல் முக்கியமாக நம்ம ரீசெண்டாக கூட கொஞ்சம் நாளைக்கு கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஸ்கூலுக்குள்ளேயே ஒரு பையனை போய் வெட்டுனாங்க, அது ஜாதி வெறி. அந்த பையன் படிச்சு முடிச்சு விஜய் அவர்கள் கையால பிரைஸ்லாம் வாங்கினான். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாட்டில் முக்கியமாக தென் மாநிலங்கள் மாவட்டங்களில் தொடர்ந்து இந்த ஜாதி வெறி தாக்குதலும் கொலை வெறி தாக்குதலும் அதுவும் ஸ்கூல் படிக்கிறவங்களுக்குள்ள அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த பையனை அருவாளை வச்சு வெட்டுனாங்க? ஸோ இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம். பஸ்ஸில் ஏறி போய்கிட்டு இருக்கான். போய்கிட்டு இருக்கும்போது மூணு பேர் பைக்கில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணதில் பஸ்ஸை பாதியிலே நிப்பாட்டி இருக்காங்க. நிப்பாட்டி டேய் கீழே இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி அவனை சரமாரியாக மூணு பேர் அருவாளை வச்சு வெட்டுறாங்க. வெட்டுன உடனே அந்த பையன் அந்த இடத்துல அன்கான்சியஸ் ஆகி கீழே விழுந்துட்டான். விழுந்ததுக்கப்புறம் சுற்றி உள்ளவங்களாம் பதறி போய் போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அந்த பையனை ரெஸ்கியூ பண்ணுறாங்க. ரெஸ்கியூ பண்ணி தூத்துக்குடியில் உள்ள ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பையனோட ஆறு விரல் வெட்டி கீழே போயிடுச்சு. அந்த ஆறு விரலில் அஞ்சு விரலை ஃபோர் ஹவர்ஸ் சர்ஜரி பண்ணி திரும்ப சேர்த்துட்டாங்க. ஒரு விரல் காணாம். அந்த விரல் எங்கே போச்சுன்னே தெரியலை, மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த பையன் பதினொன்றாவது படிக்கிறான். வெட்டுனதில் ஒரு விரல் போச்சு. திருமாவளவன், விசிகாவோட தலைவர் திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, மீண்டும் தென் தமிழகத்துல ஒரு கொலை வெறி தாக்குதல், முக்கியமா ஜாதி வெறி தாக்குதல், இது ஜாதி ரிலேட்டடா நடந்த ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் சொன்னாரு. ஸோ இது ஜாதி ரிலேட்டடான பிரச்சனையா இல்லை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. அந்த பிரச்சனை என்னன்னா அதை இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். ஆல்ரெடி இவங்களுக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த அரியநாயகி புரத்துக்கும் கெட்டியம்மாள் புரத்துக்கும் ஒரு பிரச்சனை. எந்த ஊர்ல இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஊரோட பேரு கட்டாரி மங்கலம். ஸோ இந்த ஊர்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடந்திருக்கு. என்ன போட்டினா கபடி. முக்கியமா தமிழ்நாட்டில் தென் மாநில மாவட்டங்களில் அதிகமாக கபடி விளையாடுவாங்க, அது நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி கபடி போட்டி நடக்கும்போது இந்த அரியநாயகிபுரத்தை சேர்ந்தவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ வின் பண்ணதுல இந்த பாதிக்கப்பட்டால தேவேந்திர ராஜ் இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, கையில வந்து கோப்பையோட சேர்ந்து ரொம்ப ஆடி இருக்கான், கத்திருக்கான். ஆக்சுவலா யாரு அந்த இடத்துல இருந்தாலும் அப்படிதான் பண்ணுவாங்க. ஏன்னா ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல அவங்க கொண்டாட தான் செய்வாங்க. ஸோ இந்த கொண்டாட்டத்தை பிடிக்காம ஒரு காழ்ப்புணர்ச்சியில அதை மனசுக்குள்ள வஞ்சகமாவே வச்சுக்கிட்டு இந்த மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பஸ்ஸை வழிமறைச்சு இவரை வந்து வெட்டியிருக்காங்க. ஸோ இதை வந்து நிறையா தலைவர்கள், அதாவது அரசியல் தலைவர்கள் நிறையா பேர் இல்லை, ஒரு நபர் சொல்லியிருக்காரு. விசிகாவோட தலைவர் தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது முக்கியமாக ஒரு ஜாதி வெறி தாக்குதலாக தான் இருக்கும். மேபி எனக்கு தெரியல, ரெண்டு பேரும் ஒரே கேஸ்டா வேற வேற கேஸ்டா என்னன்னு. மேபி இது வேற வேற கேஸ்டா இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்த மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு, அதாவது இதை ஜெயிச்சிட்டான், கப்பை வச்சு ரொம்ப ஓவரா ஆடிட்டான் அப்படின்ற ஒரு வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு உள்ள வந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கு. போட்டி அப்படின்றது வந்து நார்மலாகவே ஒரு விஷயம், ஜெயிப்பாங்க தோப்பாங்க, அதை வந்து பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க. ஆனால் வெற்ற அளவுக்கு ஒரு பதினொன்றாவது படிக்கிற பையனா வெற்ற அளவுக்கு அந்த சைடு உள்ள பீப்புள் வந்து எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். முக்கியமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு ஆக்ஷன் எடுத்தாலும் தொடர்ந்து தென் மாநிலங்களில் சாரி தென் மாவட்டங்களில் இந்த மாதிரி ஜாதி வெறி தாக்குதல் ரொம்ப அளவுக்கு அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஜாதி வெறி தாக்குதல் அப்படின்றதோட நார்மலான கொலைகளும் இப்போ டூ டேஸ் முன்னாடி கூட பரமக்குடியில் ஒருத்தவர் வந்து அவர் லாயர், அவரை வந்து வெட்டிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நிறையா பிரச்சனை தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பையன் இப்போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஃபோர் ஹவர்ஸ் சர்ஜரிக்கு அப்புறம் அஞ்சு விரலை சேர்த்துட்டாங்க, ஒரு விரலை சேர்க்க முடியல. ஸோ கைஸ், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நெல்லை இந்த சைடு அதிகமாக அந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாமா? அப்படி கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தால் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை உங்களோட ஐடியா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வர மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், சாரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கண்டென்ட்டோட நான் வருவேன். Tata, bye bye, see you.